Hi friends, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னால ஒரு நாளைக்கு ஒரு blouse தான் தைக்க முடியுது, இல்லைன்னா ஒன்றரை blouse தான் தைக்க முடியுது, அதுக்கு மேல வந்து blouse தைக்க முடியல. நான் என்னதான் பிளான் பண்ணி நம்ம இப்படி தைக்கலாம் அப்படி தைக்கலாம் என்னென்னமோ நம்ம பார்த்தாலுமே நம்ம ஸ்டிச் பண்ணாலும் என்னால ஒரு நாளைக்கு ஒரு blouse ஒன்றரை பிளவுஸ்க்கு மேல முடிக்க முடியல அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நானும் ஸ்டார்டிங்ல ஒரு blouse ரெண்டு blouse அப்படிதான் நான் தச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படி இப்ப வந்து என்னால மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு blouse தைக்க முடியுது, ஏழு blouse, மேக்சிமம் வந்து ஒரு எட்டு பிளவுஸாவது தைக்க முடியுது அப்படின்றது என்னென்ன நான் பண்ணினேன் அப்படின்றத பத்தி உங்ககிட்ட நான் தெளிவா சொல்ல போறேன். நம்ம இந்த ஸ்டிச் பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்றேன். கண்டிப்பா பிகினர்ஸா இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து என்ன ஃபாலோ பண்ணணும், மேக்சிமம் ஒரு அஞ்சு விஷயத்த நான் ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து இவ்வளவு தூரம் வந்து தைக்க கத்துக்கிட்டது. ஆஹ் இது வந்து நீங்க மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒன் வீக் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களாலுமே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு நாளைக்கு நாலுல இருந்து பிகினர்ஸா இருக்கவங்க ஒரு நாலுல இருந்து அஞ்சு blouse ஸ்டிச் பண்ணலாம். இல்ல நான் ஆல்ரெடி ஒரு மூணு blouse நாலு blouse ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா ஒரு எட்டு blouse ஒன்பது blouse ஸ்டிச் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன வந்து ஃபாலோ பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சீக்கிரமா எந்திரிச்சு ஸ்டிச் பண்றது. அதாவது ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மேக்சிமம் ஒரு பிளவுஸாவது ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி நீங்க வந்து மைண்ட் மைண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்றது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து கஷ்டமா தான் இருக்கும். எந்திரிச்சு சீக்கிரமா எந்திரிச்சு ஒரு மிஷின்ல உட்காந்து blouse தைக்கிறதுன்றது கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போக போக நீங்க அதை வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களால வந்து மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சு ஒரு blouse ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். நான் பிகினர் ஸ்டேஜ்ல அப்படிதான் பண்ணேன். ரொம்ப ஆர்டர் இருக்கப்ப எப்படி வந்து நம்ம தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஸ்பீடாவும் தைக்கணும், நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ஆறு blouse நம்ம முடிக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணப்போ எனக்கு தோணுது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீக்கிரமா எந்திரிச்சு தைக்கிறப்பதான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து மைண்டும் ஃப்ரீயா இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ஈஸியா நம்மளால ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியும்னு சொல்லிட்டு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுதான். ஒரு நாலு மணிக்கு ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு அந்த மாதிரி அவ்வளோ நேரங்கள் அவ்வளோ நேரத்துல நீங்க எந்திரிக்கணும்னு அவசியம் கிடையாது. பிகினர் ஸ்டேஜ்ல இருக்கவங்க ஒரு நா ஒரு நாலரை ஒரு அஞ்சு மணி அந்த ஸ்டேஜ்ல எந்திரிச்சு ஒரு ஆறு மணி வரைக்கும் ஒரு ஆறரை மணி வரைக்கும் ஒரு blouse ஸ்டிச் பண்ற மாதிரி நீங்க மைண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ட்ரையும் பண்ணுங்க, கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து ரெண்டு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, சீக்கிரமா எந்திரிச்சு ஏர்லியா ஸ்டிச் பண்றதுனால மைண்டும் ஃப்ரீயா இருக்கும். அந்த காலையில எந்திரிச்சோடனே அந்த ஃபோக்கஸ் வந்து நம்ம வந்து தைக்கிறதுல வந்து அந்த ஃபோக்கஸ் இருக்கனால அந்த நாள் பொழுதுமே வந்து அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாவே வந்து நம்ம ஸ்டிச் பண்றதுல அந்த கட்டிங் பண்றதுல நம்மளோட ஃபீல்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்க ஃபாலோ பண்றப்ப கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து மார்னிங் அந்த ஃபோர் டு சிக்ஸ்க்குள்ளே பாத்துட்டீங்கன்னா உங்களால ஒரு blouse ஸ்டிச் பண்ண முடியும். அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வந்து உங்களால ஒரு blouse ஸ்டிச் பண்ணிட முடியும். டே முழுக்க ஒரு blouse ஸ்டிச் பண்றதுக்கும் அந்த ரெண்டு மணி நேரத்துல ஒரு blouse ஸ்டிச் பண்றதுக்கும் உங்களுக்கே டிஃபரன்சியேஷன் தெரியும், தெரியுங்களா? அப்போ ஒரு நாளைக்கு அப்போ அந்த டைமிங்ல வந்து ஒரு blouse நீங்க ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறீங்க. அதனால மேக்ஸிமம் வந்து காலையில எந்திரிச்சு நீங்க blouse வந்து ஸ்டிச் பண்ண பிளவுஸோ எனி ஒர்க் ஆகட்டும், நீங்க வந்து மார்னிங் எந்திரிச்சு நீங்க ஸ்டிச் பண்ற மாதிரி பழகுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன ஃபாலோ பண்ணணும்னு கேட்டீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியா இருக்க மாதிரி கிளாத் மெட்டீரியல் சூஸ் பண்ணி நீங்க ஸ்டிச் பண்ணுங்க. என் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இப்பதான் தைக்க போறேன் அப்படின்ற ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே ரொம்ப கஷ்டமான blouse, ஒரு பூனம் சாரி ஆகட்டும், இல்ல ஒரு ஷிஃபான் ஷிஃபான் கிளாத் ஆகட்டும், இந்த மாதிரி ரொம்ப வளவளப்பா இருக்கட்டும், நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு இருக்க துணியெல்லாம் நீங்க வந்து தைக்கும் போது உங்களுக்குள்ளே ஒரு வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்காது, ஒரு தன்னம்பிக்கை இருக்காது. ஐயோ நம்மளால இதுவே தைக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களே நீங்களே டவுனா ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப அந்த மாதிரி ஃபீல் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்க காட்டன் நல்லா துணியை ஹேண்டில் பண்ற வித காட்டன்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து துணி மெட்டீரியல் நீங்க சூஸ் பண்ணி ஸ்டிச் பண்றப்ப ஒரு நாளைக்கு கண்டிப்பா வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு blouse வந்து பிகினர் ஸ்டேஜ்லயே நீங்க ஸ்டிச் பண்ண கத்துக்க முடியும். அதுக்கப்புறம் போக போக உங்களால கண்டிப்பா ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பூனம் சாரி வந்து கீழ் பக்கமா ஒரு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு blouse. அப்ப கீழ் பக்கமா வந்து ஒரு பூனம் போட்டிருக்கோம், மேல வந்து ஒரு லைனிங் வந்து காட்டன் லைனிங் கொடுத்துருக்கோம். அப்ப நீங்க அதெல்லாம் பின் பண்ணி பின் பண்ணி வச்சு நம்ம ஸ்டிச் பண்றப்ப இன்னும் ஈஸியா ஸ்டிச் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு நுணுக்கங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம கத்துக்கிறப்ப வந்து சின்ன சின்ன அதை வந்து நம்ம தச்சிட்டே இருக்கப்ப வந்து நான் அதை ஹேண்டில் பண்ற விதம் ஆகட்டும், ஒரு கிளாத்தை வந்து நம்ம எப்படி வந்து ஆஹ் இப்போ அதை கையாளணும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் அதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன பண்ணலாம். இப்போ பூனம் கிளாத்னா அது ரொம்ப வளவளப்பா இருக்கு, அதுக்கு மேல ஒரு லைனிங் போடுறப்ப அது வந்து நம்ம பின் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன ஒரு நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால ஈஸியாவே உங்களால ஒரு நாலுல இருந்து அஞ்சு blouse வந்து ஒரு நாள்ல ஸ்டிச் பண்ண முடியும். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ட்ரைனிங்கும். இப்ப நம்ம வந்து வேகமா ஒரு blouse ஸ்டிச் பண்ணணும், நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு blouse ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஒரு நாளையில இருந்து ஒரு அஞ்சா அஞ்சு blouse ரெண்டு blouse அந்த மாதிரி blouse ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, எந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்கோமோ, அது வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு வச்சுக்கலாம், ட்ரைனிங்னு வச்சுக்கலாம், எனி ஒன். அது வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க அந்த ஒர்க்ல ஃபீல்டுல இருந்துகிட்டே இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அதுக்கான டைமும் எஃபெக்ட்டும் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ, கண்டிப்பா அதோட அவுட்புட் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சே ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிகினர் ஸ்டேஜ்ல அது அதுல வந்து வர்ற மிஸ்டேக்கும் தெரியாது, எதனால இந்த மிஸ்டேக் வருது, நம்மளுக்கு எதனால இவ்வளவு டைம் ஆகுதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா டைம் பாத்தீங்கன்னா வேகமா ஓடிடும், ஒரு நாளைக்கு ஒரு blouse கூட ஃபினிஷ் பண்ணி முடிக்க முடியாது. அப்ப எந்த இடத்துல நம்ம டைம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் அந்த டைமிங்ல இருக்காது. அப்ப நம்ம அதுல அந்த ஃபீல்ட்ல அதிக அதிகமா ஒர்க் பண்றப்பதான் அதிக அதிகமா அதுல இருந்து நம்ம இன்வால்வ் ஆகி இன்வால்வ் ஆகி அதிகமா அதுல வந்து கத்துக்கிறப்ப மட்டும்தான் அதுல நம்ம என்ன பிரச்சனை பண்றோம், நம்மள என்ன வந்து அதுல வந்து மிஸ்டேக் பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம சரி பண்ணி நம்மளால அடுத்த டைம் வந்து ஒழுங்கா ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்கு தேவை நம்மளுக்கு பயிற்சி, அதுக்கு தேவை நம்மளுக்கு ட்ரைனிங். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு நம்மளுக்கு blouse இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு ஆர்டர் வருதோ இல்லையோ, ஸோ உங்களோட ஓன் பிளவுசஸ் உங்களோட சொந்தக்காரங்க பிளவுசஸ், அதே மாதிரி நீங்களே மெட்டீரியல் எடுத்து உங்க ஒரு ஒரு தொழில் கத்துக்கணும், நல்லபடியா நம்ம வந்து முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம வந்து அதுல எஃபெக்ட் போடுறது தப்பே கிடையாது. உங்க சொந்தக்காரங்களோ உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு யாருக்கோ உங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க வந்து blouse கட் பண்ணி நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? இல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க இப்பதான் பிகினர் ஸ்டேஜ்ல இருக்கேன், நான் கத்துக்கணும், நல்லா கத்துக்கணும் அப்படின்ட்டு ட்ரைனிங். இதுல வந்து ரெண்டு விஷயம் உங்களுக்கு நீங்க கத்துக்கலாம். ஒண்ணு நல்லா தைக்கவும் கத்துக்கலாம், இன்னொன்னு எக்ஸ்பீரியன்ஸும் கத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி இருக்கப்ப நீங்க வந்து அப்படியே சப்போஸ் வந்தா கூட எனக்கு வந்து இதுல அமௌண்ட் வேணான்ற மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கவங்க எனக்கு இதுக்கு அமௌண்ட் வேணாம், அதுக்குள்ள இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்க வந்து சம்பளமா எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஒர்க் பண்றப்ப கண்டிப்பா உங்களாலுமே வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு பிளவுஸ் ஆறு பிளவுஸ் இது ஃபர்ஸ்ட் கேட்கறதுக்கு வந்து ரொம்பவே என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்றது யோசிக்கலாம். ஆனா இது வந்து ரொம்பவே உண்மையான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா பிகினர் ஸ்டேஜ்ல நம்மளுக்கு ஆர்டர் வர்றதே பெரிய விஷயம். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த ஆர்டர் வர்றதை தக்க வச்சுக்கிறது அதை விட பெரிய விஷயம். சின்னதா ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா கூட நமக்குள்ளே நம்ம வந்து யாராச்சும் ஒரு கஸ்டமர் வந்து சொல்லிடுவாங்க, என்ன நீ தைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு முன்னாடி சொல்றதோ இல்ல வந்து அவங்க அவங்களே வந்து தனியா இருக்கும் போது சொல்றதோ, அது யார் எப்படி சொன்னாலுமே அதை வந்து நம்ம மனசை கஷ்டப்படுத்ததான் செய்யும். ஏன்னா நம்ம இப்பதான் அதுல வந்து புதுசு, நம்ம பழகிட்டோம்னா வந்து எல்லாமே இது நார்மல் தான், சகஜம் தான், நாலுல ஒரு அஞ்சு பிளவுஸ் இது மாதிரி, அஞ்சுல ஒரு பிளவுஸ் இது மாதிரி பிரச்சனை வரதான் செய்யும் அப்படின்றத நம்ம ஏத்துக்கிட்டு மனப்பக்குவம் நம்மளுக்கு போக போக வந்துரும். இதுவே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அந்த மனப்பக்குவம்ன்றது இருக்கவே இருக்காது. அது யாரா இருந்தாலும் சரி, அது இருக்கவே இருக்காது. அப்ப நம்ம அதை வந்து நம்ம கத்துக்கணும், அதுல போகணும் அப்படின்னா வந்து நிறைய கஷ்டங்கள் வரும். அப்ப அப்படி இருக்கப்ப வந்து நம்ம இந்த மாதிரி ஆர்டர் எல்லாம் வராதப்ப நம்ம இந்த மாதிரி கொடுங்க நான் தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். மணி அமௌண்ட் வாங்காம நம்ம தச்சு கொடுத்தா அதுல ஒரு நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும், அதுல ஒரு மிஸ்டேக்கும் தெரியும், நம்மளுக்கு அதுல வந்து ட்ரைனிங் எடுத்த மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? இதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு. இல்லை நான் அதை விட ஒரு மூணு ப்ளவுஸே ஒரு நாளைக்கு ஸ்டிச் பண்ணுறேன், அதை விட அதிகமாக நான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம எதனால் உங்களை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். நல்லா பொறுமையாக இருந்து நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், எதனால் நம்மளுக்கு இவ்வளோ டைம் ஆகுது, நம்ம ஒரு நாளைக்கு ஏன் ஒரு மூணு ப்ளவுஸ்க்கு மேலே நம்மளால ஸ்டிச் பண்ண முடியல, எதனால நம்மளுக்கு டைம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது, நம்ம டைம் வந்து எதில் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அதில் இருக்க பிரச்சனையை வந்து நீங்கள் கொண்டுட்டு அதுல இருந்து பிரச்சனையை வந்து நீங்கள் கொண்டுட்டு வெளியில வர முடியும். ஓகேங்களா? நான் பிகினர் ஸ்டேஜில் அப்படித்தான். எனக்கு ஒரு நெக்கில் பைப்பிங் வைக்கிறதாகட்டும், இல்லை ஒரு கிராஸ் பீஸ் வைக்கிறதாகட்டும், அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுக்கணுன்ற எதிர்பார்க்குற ஆள் நான். ஓகேங்களா? அப்படி இருக்கப்ப என்ன பிகினர் ஸ்டேஜ்ல அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே மனசே திருப்தியா இருக்க மாதிரி இருக்கும். எல்லாம் தைக்கிற மாதிரி நம்மளும் தைக்கிறோம், கடையில தைச்சு கொடுக்குற மாதிரி நம்ம நீட்டாக தைக்கிறோம் அப்படின்றது மைண்ட் வந்து நம்மளுக்கு அப்பதான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது மாதிரி இருக்கும். அப்படி இருக்கப்ப நம்ம நான் வந்து என்னென்ன அனலைஸ் பண்ணப்ப எனக்கு எதனால டைம் ஆகுது, எந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்றேன், எதனால எனக்கு இவ்வளோ டைம் ஆகுது, ஒரு நாளைக்கு ஒரு மூணு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸ் பிடிக்கிறதுக்கே எதுக்கு இவ்வளோ டைம் ஆகுது, எதனால இவ்வளோ வந்து எந்த எது வந்து என்னோட டைம் வந்து அந்த அளவு அது அவ்வளோ கன்சியூம் பண்ணுது அப்படின்ற யோசிச்சப்பதான் இந்த நெக் ஃபினிஷிங் ஆகட்டும், இல்லைன்னா வந்து இந்த ஆம்கோல் சைடு ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சமயம் ஏற்ற இறக்கமாக வந்துடும், சரியாக ஃபிட் ஆகாது, கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்காது, டாட் பிடிக்கிறதில்ல, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பிரச்சனையெல்லாம் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டான வந்து அந்த நோட் பண்ண விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து ஒரு ப்ளவுஸ்ல வந்து அப்ளை பண்ணேன். இதுக்கு இவ்வளோதான் டைம் எடுக்கணும், இதுக்கு வந்து நம்ம இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும், இந்த இடத்துல வந்து கிராஸ் பீஸ் அதிகம் இழுக்கக்கூடாது, லூஸ் விட்டு தைக்கணும், சின்ன சின்ன நுணுக்கங்களை மாற்றிக்கிட்டு மாற்றிக்கிட்டு நான் வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? சப் இன்னொரு விஷயம் வந்து நல்லா நான் தைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து டைம் அதிகமாகுது, ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் தான் தைக்க முடியும். நல்லா தைக்கிறவங்களே சொல்கிறதுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணால் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நீங்கள் தச்சுக்கிட்டே இருந்து அதில் வந்து அதிகமாக இன்வால்வ் ஆகி இன்வால்வ் ஆகி நீங்கள் தச்சுக்கிட்டே இருக்கப்ப உங்களுக்கே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, ஒன் வீக் நாங்கள் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கப்போ உங்களுக்கே தெரியும். ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம முன்னைக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம், இப்போ ஒரு மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம டைம் வந்து ரொம்பவே வந்து நல்லா மேனேஜ் பண்ணி நம்ம வந்து தைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கீங்க, எதில் பிரச்சனை வருதுன்னு கற்றுருக்கீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்கீங்க, அதுக்கான ட்ரைனிங்கும் எடுத்திருக்கீங்க. ஓகேங்களா? அதனால கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணுறவங்க ஒரு அஞ்சு ஆறு ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணலாம். நம்ம இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணியுமே நம்மளால ஒழுங்கா ஸ்டிச் பண்ண முடியல அப்படின்றது கண்டிப்பா சில பேத்துக்கு வரதா செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் முழுக்க வந்து ஒரே இடத்துல நம்மளோட ஃபோக்கஸ் வந்து நம்மளால வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மைண்டே அப்படிதான். ஒரு இடத்த வந்து ரொம்ப வேலையை வந்து ரொம்பவே ஃபோக்கஸ்டாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபோக்கஸ் வந்து ரெகுலராக வந்துடும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து அந்த ஃபோக்கஸ்ன்றது கண்டிப்பா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும், ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சில பேத்துக்கு வந்து அதுல இருக்க ஆர்வத்தினால வந்து ஒரு மணி நேரமும் வேலை பார்க்கலாம். இல்ல ஆரம் ஆர்வம் இருந்தாலுமே நம்மளோட டைட்னஸ், நம்மளோட உடம்போட டைட்னஸ் ஆகட்டும், நம்மளோட மைண்டோட டைட்னஸ் ஆகட்டும், அது வந்து நம்ம அந்த வேலையை வந்து தொடர்ந்து பார்க்க விடாது. அது சோம்பேறித்தனம். ஓகேங்களா? அந்த சோம்பேறித்தனத்தை முறியடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை நீங்களே ரிஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப மைண்ட் வந்து எந்த நெகட்டிவிட்டியும் இல்லாமல் ரொம்ப மைண்ட் வந்து நம்மள பாசிட்டிவாக எல் எந்த ஒர்க்காக இருக்கட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனத்தை எடுத்துடலாம். இன்னொன்று செல்ஃப் டிசிப்ளின், உங்களோட ஒழுக்கம் வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும், நம்ம வேலையை பொறுத்த வரைக்கும், அதாவது வீட்டில இருந்து ஒர்க் பண்றவங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வெளியில இருந்து வேலைக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா கூட அந்த அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுனா ஒருத்தவங்க கண்ட்ரோலுக்கு கீழே நம்ம வேலை பார்க்கறதுனால அந்த அவங்க அவங்க நம்ம பார்ப்பாங்க, நம்ம அதை வந்து நம்மளோட வேலையை வந்து அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படின்ற ஒரு பயம் பதட்டம் இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல இருந்து ஸ்டிச் பண்றப்ப வந்து அந்த பயம் பதட்டம்ன்றது கிடையவே கிடையாது. ஒண்ணு நம்ம கஸ்டமர் நினைச்சு யோசிப்போம், ஐயோ கஸ்டமர் கேட்பாங்க வந்துருவாங்கன்னு தான் நினைச்சது மட்டும் தான் யோசிப்போமே தவிர ஒரு தள்ளி போடும் பழக்கம் இருக்கும். இல்ல நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம், டைம் இருக்குல்ல டைம் இருக்குல்லன்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணி இந்த சோம்பேறித்தனத்துல சோம்பேறித்தனத்துலேயே இருக்கும். அப்போ அதை மாத்திக்கணும்னா கண்டிப்பா நம்மளுக்கு செல்ஃப் டிசிப்ளின்றது ரொம்ப முக்கியம். நான் அந்த வேலையை பார்க்க போறேன், நான் ஸ்டிச் பண்ண போறேன், நம்மளுக்கு எவ்வளவு மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆனாலும் கூட நம்மளால கரெக்டா நான் வந்து இந்த பிளவுஸை இந்த ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல ஸ்டிச் பண்ணி முடிப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நீங்க வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நீங்க தன்னம்பிக்கையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சோம்பேறித்தனத்தை முறியடிச்சிடலாம். நான் அந்த மாதிரி தான் முறியடிச்சேன், ஓகேங்களா? அதனாலதான் இந்த இந்த டிப்ஸை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அஞ்சாவது முக்கியமான ரொம்ப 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 முக்கியமான விஷயம் வந்து இதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இவ்வளோ விஷயத்தை ஃபாலோ பண்ணியுமே ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பிகினர்ஸாக இருக்கவங்களும் சரி, ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் நான் நார்மலாக ஒரு ப்ரோ லெவலில் ஸ்டிச் பண்ணுறவங்களும் சரி, ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். கஸ்டமர் நம்ம கரெக்டாக கொடுப்போமா, கஸ்டமருக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு நினச்சி நிறைய விஷயத்துல உங்களை நீங்களே வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையாக நினச்சிக்கிறது. நம்மளால இது முடியாது, நம்மளால இது தைக்க முடியாது, இது தைச்சாலும் இது ஒரு தப்பு வந்துடுது, தைச்சாலும் இது ஒரு மிஸ்டேக் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்க உங்களை நீங்களே வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையாக நினச்சிக்கிறது. இது வந்து எல்லா விஷயத்துலையுமே அஃபெக்ட் பண்ணும். நீங்க மைண்ட்ல மட்டும் தான் நினைக்கிறீங்க, அப்ப என்ன ஆகும், மைண்ட்ல நினைச்சாலும் நம்மளோட கை மைண்ட் ஃபுல்லா அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ நம்ம கையெல்லாம் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ அதுக்கும் இதுக்கும் ஈக்குவல் ஆகாது. ஒரு என்ஜாயோட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட நீங்க வேலை பார்க்குறப்ப நம்மளால முடியும், நம்மளால நல்லா ஸ்டிச் பண்ணுவேன், நான் கஸ்டமருக்கு நல்லா டெலிவரி கொடுத்துருவேன், எந்த தப்பா இருந்தாலும் நம்ம வந்து நார்மலாக நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம், நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தன்னம்பிக்கையோட, அது தப்பாவே நீங்க செஞ்சா கூட நம்மளால மாத்தி தர முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க, இந்த தைரியத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஒரு நாளைக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு பிளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும். கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. சீரியஸாக சொல்றேன், நான் அந்த ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்கு, அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களால செய்ய முடியாது. ஒரு பி நல்ல ஒரு ப்ரோ லெவலில் ஆனதுக்கு அப்புறம் மட்டும் தான் நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும். அதெல்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து இந்த அஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒன் வீக்ல கண்டிப்பா உங்களால பெஸ்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இன்னொன்று மிக முக்கியமான விஷயம், இந்த அஞ்சு விஷயத்துல இல்லாத முக்கியமான விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன். யாரோடய நீங்க வந்து உங்களை நீங்க கம்பேர் பண்ணிக்காதீங்க. அவங்க வந்து இவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்றாங்க, நம்மளால அவ்வளோ ஸ்டிச் பண்ண முடியலையே, அவங்க இப்படி இவ்வளோ நல்லா தைக்கிறாங்களே, நம்மளால தைக்க முடியல, இந்த ஃபினிஷிங் நம்மளால கொண்டுட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங் மற்றவங்களோட உங்களை நீங்க கம்பேர் பண்றதை நிப்பாட்டுங்க, ஓகேங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களால ஒரு ரெண்டு பிளவுஸ் ஸ்டிச் பண்ற இடத்துல மூணாவது ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது உங்களை நீங்க நினைச்சு பெருமைப்பட்டுக்கோங்க. ஐயோ நம்ம மூணாவது ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைச்சு உங்களை நீங்க பெருமைப்பட்டுக்கோங்க, உங்களை நீங்க வந்து ஆஹ் சந்தோஷப்படுத்தி உங்களை நீங்க உற்சாகப்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? அதுதான் உண்மை. ஏன்னா மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்பவே கம்மியாயிட்டே இருக்கும். கண்டிப்பா யாரோட யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்களால முடியும்னா கண்டிப்பா உங்களால முடியும். இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு கண்டிப்பா முடியும். ஆனா ஒரு பத்து நாள் கழிச்சு முடியுன்றது கிடையாது. தொடர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா உங்களால முடியும். கண்டிப்பா அந்த வீடியோ நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன்.
சப்போஸ் இதை விட வேறு ஏதாவது டாபிக் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தால், tailoring ப்ராப்ளமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே ஒன் டேயில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு blouse கிட்ட ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே இவ்வளோ blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். நான் வந்து ஸ்பீடில் பார்க்கலாம். பாய்.